neyveli யில் இயங்கி வரும் வயோலா கிளினிக்கில் அனைத்து விதமான hair treatment, hair transplant, P R P மற்றும் ஜிஎஃப்சி போன்ற அனைத்து விதமான நவீன சிகிச்சைகள் அறுவை சிகிச்சை நிபுணர்கள் கொண்டு தரமான முறையில் ட்ரீட்மெண்ட் வழங்கப்படுகிறது. முகவரி நம்பர் ரெண்டு ஆறு ஒன்பது எம்ஆர்கே சாலை, இந்திரா நகர், neyveli. தொடர்புக்கு தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ஏழு பூஜ்ஜியம் ரெண்டு எண்பத்தி ஆறு தொண்ணூற்றி ஒன்பது.
நான்கு வழி சாலை, நான்கு வழி கொண்ட சாலை வடலூரை தேர்வு செய்து இந்த ஊர் மக்களை இந்த இடத்துல வந்து கேட்டு அங்கு இந்த சபையை நிறுவுவதற்கு அவர் இடம் கேட்டபோது, அன்னதானம் வழங்குவதற்கு இடம் கேட்டபோது மனந்தளராமல் இந்த கோடிக்கணக்காக கோடியை நினைக்காமல் பணத்தை நினைக்காமல் இந்த கிராமத்தை சார்ந்த விவசாயிகள் பெரியவர்கள் தங்களுடைய நிலத்தை அளித்து இந்த நூறு கிட்டத்தட்ட தொண்ணூறு ஏக்கரா ஆ தொண்ணூறு ஏக்கர் நிலத்தை அளித்து உலகிற்கே தெரிகின்ற அளவுக்கு இந்த இடத்தை கொடுத்த புண்ணியவான்கள் சொல்லலாம். அந்த புண்ணிய பணியில் இருக்கின்ற மக்களுக்கு நான் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டு நல்ல கருத்து பேர் சொல்லி கூட்டு இப்போ அப்போ என் பேர் சொல்ல உன் பேர் சொல்ல அப்புறம் ஆக இப்போ எல்லா கட்சியும் வந்துருக்காங்க. ஆக எதிரும் புதிருமாக இருக்கின்றவரும் வந்திருக்காங்க. ஆக எல்லோரும் மனப்பான்மை இங்கே மனப்பான்மையுடன் நல்ல மனப்பான்மை எல்லாம் இங்கே வந்து பாமக வந்திருக்கு, டிடிவி ஏடிஎம்கே, ஆமாம் ஏடிஎம்கே இருக்காரு, எம்எல்ஏ தம்பி இருக்காப்புல எங்கள் சிவப்பு அண்ணா கும்பிட்டான், ஆமாம் அவர் உட்காந்துருக்காரு. ஆக திமுக வந்திருக்கு, காங்கிரஸ் வந்திருக்கு, தமாக வந்திருக்கு, நாயுடு பேர் நாயுடு பேர் தமாக வந்திருக்கு. ஆக வடலூர் வடலூரை திகாவும் வந்திருக்கு, ஆமாம் திகாவும் வந்திருக்கு. ஆக எல்லாரும் எல்லாரும் எல்லாருடைய மனதும் இங்கே இருக்கின்றது. இந்த வடலூர் சொல்ல போனால் வடலூரை பொறுத்தவரையில் இது வந்து கட்சி வேறுபாடு இல்லாமல் நான் என்ன சொல்ல ஒரு பொது ஆட்காலம். ஆக அந்த உணர்வுடன் நான் இங்கே என்னை ஏற்றுக்கொண்டுள்ளார்கள் இந்த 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 ஊர் மக்கள், இந்த தொகுதி மக்கள். ஆக ஒவ்வொருத்தரும் சொல்ல பார்த்து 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 இங்கே கேமரா மறைக்குது. ஆக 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 இவர்களுக்கெல்லாம் இங்கே வந்து வருகை தந்துள்ள அனைவருக்கும் நான் உங்களுடைய ஆதரவுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் நகர்மன்ற உறுப்பினர்கள், நகர்மன்ற தலைவர்கள், அப்புறம் என்னுடைய இயக்கத்தை சார்ந்த ஒன்றிய செயலாளர் மற்றும் எல்லோருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை ஊர் மீறி தேர் இருக்கின்றது. ஆக ஒரு நல்ல நிகழ்ச்சி. உலகம் இப்போது வள்ளலார் பற்றி எல்லோரும் பேசுகின்ற அளவுக்கு அவர் இப்போ அந்த நிலத்தை கொடுக்கும்போது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு கொடுத்துருக்காங்க, அறுபத்தேழு அறுபத்தேழுல கொடுத்துருக்காங்க. இந்த ஊர் மக்கள் இந்த ஊரில் வெளியே வருமா தெரியுமா தெரியாது. ஆக கேட்ட அன்னதானம் அப்பயே அன்னதானத்துக்கு முக்கியத்துவம் இந்த கிராமத்து மக்கள் கொடுத்துருக்காங்க. ஆக முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இந்த கிராமத்து மக்கள் மக்கள் உணவு அளிக்க வேண்டும், எல்லோரும் சாப்பிட வேண்டும் என்ற உணர்வுடன் இந்த இந்த மண் இங்கே கொடுத்தார்கள். இப்போது சர்வதேசம் அளவுக்கு கொண்டு செல்கின்ற ஒரு நிகழ்வு இந்த மாண்பு முதல்வர் கொடுத்திருக்கிறார்கள். அவருக்கு நாமெல்லாம் நன்றியை செலுத்த வேண்டும். நன்றி கடன் பட்டிருக்கிறோம்.
ஆக கட்சி வேறுபாடு இல்லாமல் இதை பாராட்ட வேண்டும். ஏனென்றால் சர்வதேச மையமாக்க வேண்டும் என்பது எப்படி சர்வதேச அளவுக்கு இந்த இந்த வடலூர் வள்ளலார் வள்ளலார் பிறந்து வள்ளலார் வளர்ந்து ஏசி ஏசி கொஞ்சம் போய் எட்ட போய் பேசு, போய் பேசு, என்ன கூட்டமாக இதாக இது. ஆக வள்ளலாருடைய புகழ் இப்போது உலக அளவிற்கு கொண்டு செல்கின்ற ஒரு வாய்ப்பை நம்முடைய முதல்வர் உருவாக்கியிருக்கிறார்கள். அதில் நன்றியை செலுத்த வேண்டும் நம்முடைய பகுதி மக்கள். ஆக இந்த இங்கே யார் நம்ம கேட்டோமா சர்வதேச மையம் என்ன என்ன தலைக்கு பேச இன்டர்நேஷனல் லெவல் அவர் பேசுகின்ற ஒரு ஐஏஎஸ் அவர் பேசுகின்றார்கள். இன்டர்நேஷனல் அளவுக்கு இதனுடைய வேல்யூ போகின்றது. வள்ளலாருடைய போதனைகள் இப்போது நமக்குள் நமக்கு சுருங்காமல் இந்த நாடு அளவு தெரிகின்றது. இப்போ உலக அளவிற்கு கொண்டு செல்கின்ற வாய்ப்பு இந்த சூழ்நிலை இருக்கிறது. இதை நாம் அரசியல் ஆக்காமல் அரசியல் பண்ணாமல் நான் இந்த இன்னும் சொல்ல போனால் இந்த கருத்தை விவகாரத்தை கொண்டு செல்வதற்கு கஷ்டமா இருக்குது. ஏன்னா இப்போ வந்து இந்த கருத்தை நானும் இங்கே இந்த இந்த துணை அமைச்சர் சேகர் பாபுவும் இங்கே இந்த கமிட்டி உறுப்பினர்களும் அழைத்து நாங்கள் சென்னை தலைமைச் செயலகத்தில் பேசுவோம். அதற்கு பிறகு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இந்த கிராமத்தை சார்ந்தவர்கள் அழைத்து பேசுகிறோம். அதே போல் வடலூரில் இந்த கிராமத்தை சார்ந்த மாவட்ட நானும் மாவட்ட ஆட்சித்தலைவர் பல பால பாலசுப்ரமணியன் இருந்தால் அவரும் அங்கே அழைத்து எல்லோரும் பேசி எல்லோருடைய கருத்துக்களை வழங்கி ஆக எந்தெந்த டிசைன் என்னென்ன அமைப்பு செய்ய போகிற அந்த காணொலி காட்சியம் காட்சியகப்படுத்தப்பட்டு அப்பொழுது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அப்ப எல்லா கட்சியும் இங்கே இருக்கிற எல்லா இங்கே வந்து மக்களும் வந்திருந்தாங்க. எல்லோரும் இங்கே வந்து அது காட்சியகப்படுத்தப்பட்டு இது ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஆக அதுக்கு பிறகு இப்போ ஆணை வழங்கி நிதி நெருக்கடி காலத்திலும் இப்பொழுது அதை இங்கே டெண்டர் விடப்பட்டு ஒப்பந்த புள்ளி விடப்பட்டு இப்பொழுது கட்டுமான பணிகள் ஆரம்பிக்கின்ற வேலை ஒரு சிலர் அரசியல் ஆக அரசியல் ஆக்கக்கூடாது. ஆக நம்முடைய நாடு, நம்முடைய மக்கள், நம்முடைய சார்ந்துள்ள இவர்களெல்லாம் இந்த அளவுக்கு நாட்டை நாட்டு உலக நாடுக்கு செல்கிற அளவுக்கு ஒரு வாய்ப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆக இந்த இன்னும் சொல்லப்போனால் ஒரு நான்கு சதவீத இடங்கள் தான் கிட்டத்தட்ட இங்கே அமைந்துள்ள இடத்தில். இன்னும் சொல்லப்போனால் நான் அமைச்சர் முதல்வராக இருக்க முதல்வர் அமைச்சராக இருக்கும் போது தான் இந்த வடலூர் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு மேற்பட்ட வீடுகள் இந்த இந்த மைதானத்திற்குள் மைதானத்திற்குள் வீடு கட்டப்பட்டது. அப்பொழுது நான் அங்கே எல்லை கிடையாது, இந்த நான்கு பக்கமும் சுவரும் கிடையாது. அது நான் வந்த பிறகுதான் அந்த நான்கு பக்கம் சுவரையும் சுவர் எழுப்புகிற பணியும் அதே போல் அந்த இருக்கின்ற வீடுகளுக்கு மாற்று இடம் இங்கே இப்போ நகரப்பகுதியில் அப்பொழுது எல்லாம் முகத்தார்கள் கஷ்டப்பட்டார்கள். ஆனால் இப்போ அந்த அதனுடைய வேல்யூ இப்போ இப்போ எவ்வளோ ஒரு மூணு சென்ட் எவ்வளோ இருக்கு, எவ்வளோ ஒரு விலை ஒரு சென்ட் எவ்வளோ ஒரு கோடியா?
ஒரு மூணு செட்டு ஆக அவர் இடம் கொடுத்து மாற்று இடம் கொடுத்து அவர்களை அங்கே கொடுத்து இந்த கட்டப்பட்டது. ஆக இப்பொழுது இப்போ நகர்ந்த வள்ளலார் வந்து செல்லுகின்ற பிறகு இந்த பகுதியில் இந்த இந்த இடத்தில் இந்த இடத்தில் இப்போது நிலைமை எப்படி இருக்கிறது என்பது காவல்துறை கேட்டால் தான் தெரியும். இதை ஓப்பனாக பேசக்கூடாது. ஆக இந்த வள்ளலார் வாழ்ந்து எதுக்கு எந்த கொள்கையை எதிர்த்து இங்கே நாம் இங்கே வணங்குகின்றோமோ, எந்த கொள்கையை எதிர்த்து இந்த இந்த ஜோதியை பார்க்க வருகின்றார்களோ, ஆக அவர்களுடைய கருத்துக்களுக்கு மாறாக இந்த பகுதியிலே என்ன வெகு யார் வந்து தங்கியிருக்கான், யார் வந்து போகிறான் வரான், என்ன வைக்கிறான், எதை வைக்கிறான், என்ன வைக்கிறான்னு ஒரு ஊருக்காரங்க தெரியுமா தெரியாது. ஆனால் எவ்வளோ சமூக விரோதமான செயல்கள் இங்கே நடந்தது. ஆக இது போல சர்வதமய சில எதிர்பார்க்க எனக்கு கூட இதுவாக இருக்குது. ஓ, இதெல்லாம் தடை செய்யப்படும் தான் இங்கே வந்தாங்க. ஏன் சார் ஒரு காம்பவுண்டு போடணும், அப்போ காம்பவுண்டு போட்டால் அப்புறம் வரணும், அப்புறம் எல்லாம் யாரும் இப்போ வந்து சம நானும் சொன்னேன், இங்கே வந்து மரத்தடியிலே படுத்தாக யார் வந்து படுத்திருக்கா, யார் வந்திருக்கா, யார் சாவறான்னு தெரியல, எப்படி சாவறான்னு தெரியல, அது கணக்கு கணக்கும் தெரியல. ஆக இது போன்ற ஒரு சூழல் இந்த எனக்கு இப்போ இங்கே வந்து செத்தானா, இங்கே வெளியிருந்து கொண்டு வந்து செத்தானா, இதெல்லாம் தெரியவில்லை. இந்த ஊர்காரங்களுக்கு தெரியுமா தெரியாது தெரியாது. ஆக இது போன்ற சூழ்நிலைகள், ஆக இது போன்ற இது போன்ற கலைகளை போட்டு வந்து இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு என்னுடைய அமைப்பு தியான மண்டபம், அதே போல் படிக்கின்றது, ஆராய்ச்சியாளர்கள் படிக்கக்கூடிய, வெளிநாட்டிலிருந்து ஆராய்ச்சியாளர்கள் வந்து படிக்கக்கூடிய அளவுக்கு வசதிகள் அவர்களுக்கு அவர்கள் கட்டமைப்பு இங்கே அமைக்கப்படுகிறது. ஆக இடம் இடத்தை பொறுத்தவரை இவங்க சொன்னார், ஜேசி சொன்னார், ஒரு ஏக்கர் அளவுக்கு தான் இந்த இடம் பயன்படுத்தப்படுகிறது. கிட்டத்தட்ட தொண்ணூறு ஏக்கர், எவ்வளோ ஏக்கர் மொத்தம் எழுபத்தி ஏழு ஏக்கர் இடத்தில் மூணு ஏக்கர் இடத்துல நடத்த இன்னும் சொல்ல போனால் நாங்களே இப்போ போராட்டம் நடத்த சொல்கிறாங்களே, நீ இடம் காட்ட வடலூரில் ஒரு இடத்த காட்டு, நான் மையம் காட்டுறதுக்கு. ஆக மையம் இப்போ இப்போ மையம் என்பது அந்த கோயில் இன்னும் சொல்ல போனால் இந்த கோயில் நான் தொண்ணூற்றி ஆறு அமைச்சராக இருக்கும்போது இப்போ இங்கே சபையில் இங்கே இங்கே தரிசனம் பார்ப்பதற்கு, சாரி அந்த ஜோதி பார்ப்பதற்கு வெயில்ல வெயிலில் உட்காந்துட்டு வெயிலில் இருந்து தான் பார்க்கணும். இந்த முன் மண்டபம் அப்போ நான் என்னுடைய முயற்சியால் அப்போ கலைஞர் அவர்களை இப்போ இங்கே கட்டப்பட்டு பேராசிரியர் அவர்கள் அதுக்கு முன் மண்டபம் இப்போது நிழலில் அமைந்தது. வள்ளலாரை தரிசனம் செய்கின்றவர்கள் அந்த முன் மண்டபத்திலே நின்று அதை சந்தித்து அந்த சாமிக்கு வணங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கி கொடுத்தோம். ஆக ஒரு மண்டபம் இங்கே ஒரு அமைப்பு ஏற்படும் போது ஆக நமக்கு வடலூர் என்பது உலக அளவிற்கு கொண்டு செல்லப்படுகிறது. அது ஒரு பாராட்டக்கூடியது. அதனால் எவ்வளவு எவ்வளோ இன்னும் சொல்ல வெளிநாட்டு நம்முடைய தத்துவத்தை, வள்ளலாருடைய தத்துவத்தை, அவருடைய அவருடைய கா ஒரு ஒரு உருவாக்கிய கொள்கையை வெளிநாட்டில் ஆராய்ச்சி செய்வதற்கும் ஆராய்ச்சி மாணவர்கள் இங்கே வந்து படிப்பதற்குரிய வாய்ப்பையும் இங்கே உருவாக்கப்பட இருக்கிறது. ஆக இது இது மூலமாக நான் வடலூர் வருகின்றோம். எப்படி பாண்டிச்சேரி பக்கத்தில் இருக்கிற ஆரோவில் ஆரோவில் எப்படி வெளிநாட்டுக்காரங்களும் வந்து கொண்டு செல்கின்றார்களோ அதே அதே போல நம்முடைய கட்டமைப்பு இந்த வடலூர் பகுதியில் உள்ள நகர அமைப்புடைய கட்டமைப்பும் மாறக்கூடிய பிற்காலத்தில் மாறக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கப்பட இருக்கிறது. வடலூர் வந்து சுருங்கி போகாமல் விரியும், அதுக்கு வரி விரியணும், அதுக்கு எல்லாம் ஆதரவு தர வேண்டும். ஆக சுருக்கத்திலே கொண்டு செல்லாமல் சில சக்திகள் சுருக்க வேண்டும் என்று சுருக்குகிறார்கள். அதற்கெல்லாம் இப்ப அவர்கள் சொல்லி நாங்கள் ஆட்சி நடத்த வேண்டிய எங்கள் மக்கள் சொல்லி எங்களை நம்முடைய முதல்வரை ஆட்சியை அமர வைத்திருக்கின்றார்கள். ஆக மக்களுக்காக எதையும் நாங்கள் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஆக மக்கள் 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 இந்த சாமி சொல்ல போனால் குறிஞ்சிப்பாடியுடைய வேல்யூ இன்னும் பிற்காலத்தில் தெரியும். நாங்கள் தான் இப்போ இருக்கோம்னு சொல்ல முடியாது. குறிஞ்சிப்பாடி போட்டபடியே போட்ட என்ன சொல்லுவாங்க, பூவோட சேர்ந்தும் நாரும் மணக்குமாங்களே, அதே போல வள்ளலாரை வைத்து நம்முடைய தொகுதி பாப்புலர் பப்ளிசிட்டி பாப்புலர் ஆகட்டும். அதுக்கு நாம் இந்த இது எது எது இளைஞர்கள் எவ்வளவு தடைகள் வந்தாலும் இது அமைக்கப்படும், கட்டப்படும் என்பதை நான் உறுதியாக தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக மக்கள் இந்த ஆராய்ச்சி மா வெளிநாட்டிலிருந்து ஆராய்ச்சி இதை பற்றி அவருடைய கொள்கை, வள்ளலாருடைய கொள்கை மற்றவர்களாக என்ன சொல்லப்போனால் அவருடைய கொள்கைகள் இன்னும் படிக்கிறதுக்கு நான் இது இவ்வளோ புக்கு இருக்குது. எனக்கு படித்தது நான் படித்து பழக்கம் இல்லை. இப்போ கலெக்டர் எஸ்பி கூட இதெல்லாம் படித்து சொல்கிறார். வள்ள வள்ளலாருடைய சாதனைகளை உலகிற்கு கொண்டு செல்கின்ற வகையில் இந்த அமைப்பு நமக்கு பாடுபடும். நம்முடைய வடலூர் பரப்புடன் நம்முடைய மாவட்ட ஆட்சியரிடம் இப்போது இங்கே சொல்லுகின்றேன். இந்த பார்வதிபுரம் இந்த மக்கள் இந்த பகுதி வடலூர் என்று வெளி உலகத்திற்கு உலக அளவுக்கு கொண்டு செல்வதற்கு எப்படி அவர்கள் எதையும் எதிர்பார்க்காமல் அவருடைய தங்களுடைய நிலத்தை தானமாக கொடுத்து இந்த மைய வள்ளலாருடைய கோயில் திருக்கோயில் அமைவதற்கு இடம் கொடுத்த மக்களுக்கு நாம் நன்றியை செலுத்த வேண்டும். அந்த வகையில் வடலூர் பகுதியில் உள்ள அந்த பகுதியை, அந்த கிராமத்தை நாம் தத்தெடுக்க வேண்டும் என்பதை அந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக அந்த அளவுக்கு அவருடைய அடிப்படை வசதிகளை, அடிப்படை தேவைகளை நாம் நம்முடைய இந்த என்ன சொல்ல இந்த இந்த அமைப்புடன் அதையும் இணைத்து செயலாற்றுகிற வகையில் நாம் செய்திட வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் அதற்குரிய நிலையை நம்முடைய மாவட்ட ஆட்சியர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஆக வடலூர் பகுதியான இந்த அளவுக்கு அந்த மக்கள் கொடுத்த நிலத்தினாலும் ஆக வள்ளலாரை பற்றி பேசுகின்றோம் இப்போது. இப்போ அந்த வள்ளலாரை பற்றி பேசுகிற வாய்ப்பு அந்த இடம் கொடுக்கலன்னா இது வர அமைந்திருக்காது. வள்ளலாருக்கும் அவருக்கு அது ஒரு சவாலாக இருக்கும். அவருடைய வாழ்க்கையை பார்த்தா சென்னையிலேருந்து இங்கேருந்து நடந்து சென்னைக்கு போயிட்டு அங்கேருந்து தங்கி படிச்சுட்டு இங்கே வந்து அப்போ நான் இப்போ கொஞ்சம் தான் படித்தேன் கொஞ்சம் தான் படித்தேன் வள்ளலார். ஆக இப்போ வந்து இப்போ அவருக்கு அவரும் இப்போ வள்ளலார் இவ்வளவு இப்போ இருந்து அவரும் கோர்ட்டுக்கு அந்த காலத்தே பாரியா கோர்ட்டுக்கு போகக்கூடிய அப்படி அப்பயே இப்படின்னா இப்போ எப்படி இருக்கு பார்த்துக்கோ. அப்பயே இப்படி இருக்கு. அப்பயே வள்ளலாரையே கோர்ட்டுக்கு கோர்ட்டுக்கு அழைத்து கோர்ட்டில் அதை வடல் கடலூர் நானும் கடலூர் போய் பார்த்தோம். கடலூர் அவர் க அந்த இடத்துல கோர்ட்டு நீதிமன்ற அலுவலகம் இருந்த இடத்தில் இடத்தை பார்க்கும்போது அது அதிக நடவடிக்கை எடுத்து அதை அதையும் நான் கையில் வள்ளலார் அந்த நீதிமன்றத்திலே நின்று அவருக்கு வழக்கை தொடுத்து அவரும் கேஸ் நடத்தக்கூடிய சூழ்நிலை அந்த காலத்திலே இருந்தது. அந்த காலத்திலே இருக்குன்னா இந்த காலத்தில் எப்படி இருக்குமா பார்த்துக்கப்பா. அந்த காலத்தில் பத்து பைசா இருக்கும் நிலம், பத்து பைசா காலனா அரணா இருக்கும். அப்படியேப்பட்ட காலத்துல எப்படி இப்போ கோடி கோடியாக இருக்கிற காலத்துல எப்படி இருக்கும் மக்கள் மனப்பான்மை? அப்படின்னு தான் இப்போ போராட்டம்லாம் நடத்தாங்க. அதனால் அதனால் வந்து வள்ளலாருடைய கருத்து கேட்பு கூட்டங்கள் நடத்தி தான் அப்போ கூட சொல்லலாம். இவ்வளோ கூட்டம் நாங்கள் வள்ளலாருடைய கருத்து கேட்பு பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நானும் அமைச்சரும் செந்தில் பாலாஜி அவர்களும் மாண்பு அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களும் இருந்து கூட்டத்தை நடத்தி கரு கருத்தோம். அதற்கு பிறகு கருத்து கேட்பு கூட்டங்கள் கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் பொதுமக்கள் கருத்து கூட்டம் ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று நடத்தப்பட்டது. ஆக சர்வதேச மையத்தில் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் தொடர்பாக வடலூர் பொதுமக்கள் மற்றும் சன்மார்க்க அன்பர்களின் கருத்து கேட்பு கூட்டம் இருபத்தி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு அன்று என்னுடைய தலைமையில் அங்கே மாவட்ட ஆட்சியர் இந்து சமய அறநிலையத்துறை உயர் அதிகாரி முன்னிலையில் அந்த வடலூர் மங்கையர்க்கரசி மண்டபத்தில் நடந்தது. அப்போ கூட சொல்லிருக்கலாம் கருத்தை, வேணாம் இடம் சுருங்கும், இது சுருங்கும், மக்கள் வர முடியாது அப்பயும் சொல்லிருக்கலாம், கலெக்டர் ஆஃபீஸையும் சொல்லிருக்கலாம். ஆக இப்போ இப்போ சொல் அது சொல்கிறேன். அதுக்கு பிறகுதான் இந்த ஒத்தம் இங்கே இந்த அவை சபை இந்த மக்கள் ஒத்துக்கொண்டு நாங்களும் நாங்களும் திடீர்னு போல எல்லாருடைய கருத்துக்கள் மூன்று கூட்டங்கள் நடத்தி அதன் மூலமாக ஏற்பட்ட அதே போல அவருடைய என்னென்ன செய்ய போறோம் என்பதை மக்களுக்கு எல்லாம் பார்த்தீங்களா இல்ல பார்த்தீங்களா இல்லையா? மங்கையரசி கூட்டத்துக்கு வந்தீங்களா இல்லையா? மங்கையரசி மண்டபத்தில் ஆக வந்து அந்த கருத்து கேட்டு கூட்டம் அப்பயே காட்டி அவங்க என்னென்ன செய்ய போகிறோம் என்பதை அங்கே விளக்கம் செய்யப்பட்டு இன்றைய தினம் இங்கே முதல்வராக இது இப்போது அடிக்கல் நாட்டப்படுகிறது. இவ்வளவு பெரிய நிதி நெருக்கடியிலும் அந்த இதை விடு விட்டு விடாமல் ஆக செய்துகின்றோம். ஆக இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு நாம் எல்லோரும் சேர்ந்து அதை ஒத்துழைப்பு கொடுத்து அதை நிகழ்ச்சி வெற்றிகரமாக ஆக்கி இந்த ஓராண்டு காலத்தில் ஒன்றாண்டு காலத்தில் இந்த சர்வதேச மண் மையம் ஆரம்பிக்கப்பட்டு அது உலகளாவிய போன்ற காட்சியை நாம் பார்க்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, ஆக இதுக்கு ஒத்துழைப்பு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவுக்கு இங்கே வருகை தந்துள்ள இந்த இந்த பகுதியை சார்ந்த பொதுமக்களுக்கும் அனைத்து வர்த்தக சங்கம், அனைத்து பொதுநல பொதுநல சங்கங்கள், அனைத்து மக்களுக்கும் பார்வதிபுரம் கிராமத்தை சார்ந்த சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். சாமி அவர்களுக்கும் நன்றியை கூறி எல்லோருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.